திமுகவுக்கு திண்டாட்டம், தமிழக பெண்களுக்கு கொண்டாட்டம். பாஜக என்ன செய்தது என்று இனி யாரும் வாய் திறக்க முடியாது. பாஜக ஒற்றை எதிர்ப்பின் மூலம் பாஜக தமிழர்களுக்கு எதிரி, பாஜக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, பாஜக தமிழை அழிக்க முற்படுகிறது என தொடர்ந்து பாஜக தமிழர்களுக்கு எதிரான கட்சி என்கின்ற ஒரு போலியான கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலம் தொடர்ந்து குளிர் காய்ந்து வந்த திமுகவின் ஏமாற்று வேலை இனி தமிழக மக்கள் மத்தியில் எடுபடாது. குறிப்பாக வரும் தேர்தலில் பாஜகவுக்கு எதிரான திமுகவின் பொய்யான பிரச்சாரத்தை முறியடிக்கும் வகையில் பாஜக வர்த்தக பிரிவு மாநில தலைவர் சதீஷ் ராஜா ஒரு சிறப்பான சம்பவத்தை செய்திருக்கிறார். குறிப்பாக கடந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியின் சாதனை என்று மத்திய பாஜக செய்யும் மக்கள் நலத்திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டி பல மத்திய பாஜக அரசின் திட்டத்தை தாங்கள் செய்தது போன்று தம்பட்டம் அடித்து வருவதை வாடிக்கையாக செய்து வருகிறது திமுக. மேலும் மத்திய பாஜக அரசின் நலத்திட்டத்தின் மூலம் பயனடையும் தமிழக மக்கள் பெரும்பாலானோருக்கு இது பாஜக அரசுதான் செய்கிறது என்கிற விழிப்புணர்வு பெரும்பாலும் மக்களுக்கு தெரிவதில்லை. அப்படி ஒரு சிறப்பான திட்டம் மத்திய மோடி அரசின் செல்வமகள் திட்டம். இந்தியாவில் பெண் குழந்தைகளை சுமையாக கருதும் நிலை மாற வேண்டும் என்பதற்காகவும் பெண் குழந்தைகளின் எதிர்கால நிதி தேவைகளை நிறைவேற்றும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டதுதான் மத்திய மோடி அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் உள்ள பெண் குழந்தைகள் பலனடையும் வகையில் பக்காவா வியூகம் அமைத்து வேலையை தொடங்கி இருக்கிறார் பாஜக வர்த்தக பிரிவு மாநில தலைவர் சதீஷ் ராஜா. பாஜகவில் மொத்தம் 1231 மண்டல்கள் உள்ள நிலையில் மண்டலுக்கு குறைந்தது ஒரு பெண் குழந்தைகள் என மொத்தம் 10,000 பெண் குழந்தைகளை செல்வமகள் திட்டத்தின் பயனாளிகளாக உள்ளே கொண்டு வருவதற்காக வேலையை தொடங்கி இருக்கிறார் பாஜக வர்த்தக பிரிவு மாநில தலைவர் சதீஷ் ராஜா. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள 12 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை அடையாளம் கண்டு அவர்களின் எதிர்காலம் சிறக்க உதவும் வகையில் செல்வமகள் திட்டத்தின் பயன்களை எடுத்து கூறி அவர்களை இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளாக கொண்டு வருவதற்காக அவருடைய பிரிவு சார்ந்த நிர்வாகிகளை அறிவுறுத்தியிருக்கும் சதீஷ் ராஜா, அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய குழந்தைகளுக்கும் குறிப்பாக சாதி மதம் உள்ளிட்ட எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் பயனடையும் வகையில் ஒவ்வொரு மண்டல் வாரியாக பிரதமர் மோடியின் செல்வமகள் திட்டத்தை பாஜக வர்த்தக பிரிவு மாநில தலைவர் சதீஷ் ராஜா எடுத்துச் சென்று வருவதற்கான வேலையை தொடங்கியுள்ளது மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் சதீஷ் ராஜாவின் இந்த செயல் தமிழக தாய்மார்கள் மத்தியில் பாஜகவுக்கான நன்மதிப்பை பெற்றுத்தரும் வகையில் அமைந்துள்ளது. குறிப்பாக செல்வமகள் திட்டம் என்று ஒன்று இருப்பதே இதுவரை எங்களுக்கு தெரியாமல் இருந்தது.
மோடி ஐயா இது மாதிரியெல்லாம் மக்களுக்கு திட்டம் கொண்டு வந்துள்ளாரா என ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் பாஜக வர்த்தக பிரிவு நிர்வாகிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டு வரும் தமிழக பெண்கள், மேலும் இந்த திட்டத்தை எங்களை தேடி வந்து பயனடைய செய்த பாஜக வர்த்தக பிரிவு மாநில தலைவர் சதீஷ் ராஜாவுக்கு மக்கள் நன்றி பாராட்டி வருவதையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் இதுபோன்று மத்திய பாஜக மோடி அரசின் ஒவ்வொரு திட்டத்தையும் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்துச் சென்றாலே தமிழகத்தில் பாஜக அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்துவிடும். அதற்கு முன் உதாரணமாக பாஜக வர்த்தக பிரிவு மாநில தலைவர் சதீஷ் ராஜா செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்கிறார்கள் பாஜக அனுதாபிகள்.